சர்வம் சிவார்ப்பணம். மனம் ஒன்று நினைக்க வாய் ஒன்று சொல்ல மெய் ஒன்று செய்ய என் செய்வேன் கச்சி ஏகம்பனே. பிறகு ஒரு உடைந்த ஊசி கூட நம்மோடு வராது. பெரிய தத்துவம் இல்லை, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இந்த ஒரு வரியை படித்தவுடன் இருந்த சொத்தை எல்லாம் அள்ளி கொடுத்துவிட்டு பட்டினத்தார் ஒரு கோவணத் துணியுடன் வீதியில் இறங்கிவிட்டார். தத்துவத்தை உணர்ந்த பட்டினத்தாரோ என்றும் மறையாத ஜோதியுடன் கலந்தார். சர்வம் சிவார்ப்பணம். சிவாய நம. ஆடுகின்ற ஆட்டமும் ஓடுகின்ற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகின்ற கூட்டம்தான் சொல்லும் நீ யார் என்பதை. எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரம் இல்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பிரிந்து செல்வதுதான் வாழ்க்கை. கெட்டுப்போகும் பாலுக்குள்ளே கெடாத நெய் இல்லையா? அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள்ளும் அழியாத ஆன்மா உண்டு. பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுது. விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்து வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவேவா சாவுது? ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு போகுது. உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாகி நிற்குது. சொந்தமென்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை. நீ வந்த உலகில் இந்த அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏதடா? தங்கிச் செல்லும் வழிப்போக்கனே உனது உடல்.
பட்டினத்தடிகள் பெருமான் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. பட்டினத்தடிகள் பெருமான் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. பட்டினத்தடிகள் பெருமான் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. பட்டினத்தடிகள் பெருமான் மலர் சேவடிகள் போற்றி போற்றி.
பால் நினைந்தொட்டும் தாயினும் சால பரிந்து நான் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலக்கிலா ஆனந்தமாகிய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து எங்கு சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே.
அந்த மன்னர் ஓம் நம சிவாய. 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 அந்த ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நம சிவாய, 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 சிவ சிவாயம், சிவாயம், அகமம் மல்லம் திருச்சிற்றம்பலம் சின்னம் போட்டி அண்ணானு வரைக்கும் இதுவா போட்டி சித்தபலம்.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே. பேணி அணிவர்க்கெல்லாம் பெருந்துயராய் தீர்ப்பது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. தன்னாரமுத கடலே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. ஜோதியே சுடரே சுழுவொளி விளக்கே சுரிகுரல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வின்னிற்றாய் பங்கயத்துள் தயனும் ஆளறியா. திருச்சிற்றம்பலம்.